Hello friends, welcome to my channel. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நல்லா சூப்பரான ஒரு lunch box recipe தாங்க பார்க்க போகிறோம். தயிர் சாதம் உருளைக்கிழங்கு வருவல் தாங்க பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க கொஞ்சம் கூட மீதி வைக்க மாட்டாங்க. லஞ்ச் பாக்ஸ் கொடுத்து விட்டால் லஞ்ச் பாக்ஸ் காலியாக தாங்க வரும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து சாதம் வச்சுட்டு அது மேலே இருக்கக்கூடிய சாதம் வந்து எடுத்துகிட்டு அடியில் எப்போவுமே பார்த்திங்கன்னா குக்கரில் கொஞ்சம் சாதம் வந்து குலைவாக தான் இருக்கும் இல்லையா, அந்த சாதத்தை மட்டும் தான் எடுத்திருக்கேன். அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா கரண்டி வச்சு நல்லா வந்து மசிச்சு வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா காய்ச்சி ஆற வச்ச நான் பால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வந்து சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு இது நல்லா பார்த்திங்கன்னா திரும்பவும் பால் ஊற்றி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். இது கூடவே வந்து சாதத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்திட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ தயிர் சாதம் வந்து கொஞ்சம் குழைவாக இருந்தால் தாங்க நல்லாயிருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. திரும்பவும் ஒரு அரை கப் அளவுக்கு பால் சேர்த்திறேன். கிட்டத்தட்ட நான் வந்து பால் பார்த்திங்கன்னா 300 ml பால் அளவு சேர்த்திருக்கேன். சேர்த்திட்டு நான் வந்து இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா தயிர் வந்து 1.5 கப் அளவுக்கு தயிர் சேர்த்திக்கிறேங்க. தயிர் சேர்த்திட்டு இது நல்லா வந்து சாதத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். சாதம் கொஞ்சம் குழைவாக இருந்தால் தான் இந்த சாதம் வந்து நல்லாயிருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இதில் வந்து போடுறதுக்காக பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு கேரட்டு, கொஞ்சமாக கொத்தமல்லி இலை, ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். தயிர் சாதத்துக்கு தாளித்து விடுறதுக்காக பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு இதெல்லாம் சேர்த்திடலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு சேர்த்திட்டு இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்க இஞ்சி பீஸ் வச்சுருக்கேன். அதுவும் வந்து இதில் சேர்த்திடலாம். மறக்காமல் வந்து இஞ்சி கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அதுதான் வந்து நல்லா ஃப்ளேவர் கொடுக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் வரமிளகாவும் இதில் சேர்த்திடலாம். வரமிளகா 2 மிளகாய் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்திடலாம். இஞ்சி சேர்த்திட்டு வரமிளகா கருவேப்பிலையெல்லாம் சேர்த்திடலாம். சேர்த்திட்டோம்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதுவும் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதத்தில் எடுத்து கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க. சூப்பரான ஒரு தயிர் சாதம் ரெடி ஆயிரும். இந்த தயிர் சாதம் வந்து கேரட்லாம் போட்டிருக்கறனால பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேணும்னா திராட்சை, மாதுளம்பழம், கொய்யாப்பழம், நீங்கள் என்ன நம்ம விருப்பப்படுறோமோ அது வந்து அந்த குழந்தைங்க என்ன ஃப்ரூட்ஸ் விரும்பி சாப்பிட்றாங்களோ அது மாதிரி கூட செஞ்சு தரலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட் மட்டும் தான் போட்டு செஞ்சு கொடுத்துருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். மதியம் லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக புளிப்பு இல்லாமல் கரெக்டான புளிப்பாக இருக்கும். குழந்தைங்க நல்லா சாப்பிடுவாங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா சைடிஷ்க்காக நான் வந்து உருளைக்கிழங்கு வந்து வறுவல் செஞ்சு கொடுக்க போகிறேன். அதுக்கு வந்து 2 ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு சோம்பு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திடுறேன். சோம்பு வந்து போட்டு செய்யும் போது பார்த்திங்கன்னா நல்லா வாசம் சூப்பராக இருக்கும். அந்த ஃப்ரைக்கு, உருளைக்கிழங்கு ஃப்ரைக்கு சோம்பு சேர்த்தும் போது நல்ல ஃப்ளேவர் நல்லாயிருக்குங்க. அதனால் சோம்பு சேர்த்திருக்கேன். இது மாதிரி குட்டி குட்டி பீசஸாக ஒரு 3 உருளைக்கிழங்கு கட் பண்ணியிருக்கேன். இதிலே வந்து பார்த்திங்கன்னா மஞ்சத்தூள் சேர்த்திட்டு உருளைக்கிழங்குக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் வந்து மசாலா வந்து அதிகமாக எதுவும் சேர்த்தலைங்க. கரம் மசாலா ஒரு ஸ்பூன், மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், கொத்தமல்லி தூள் அரை ஸ்பூன் சேர்த்திருக்கேன். அவ்வளோதாங்க, இது மட்டும் தான் சேர்த்த போகிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு கிழங்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெந்து வரத்துக்காக அதிகமாக தண்ணி ஊற்றக்கூடாது. ஒரு அரை டம்ளரோட கொஞ்சம் கம்மியாக தான் வந்து தண்ணி சேர்த்த போகிறேன். ஏன்னா இந்த மசாலாவோடு சேர்ந்து கிழங்கு வேகிறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் வேணும்னா கொஞ்சம் எண்ணெய் சேர்த்தி விட்டு நல்லா வதக்கினாக்க தண்ணி ஊற்ற தேவையில்லைங்க. நீங்கள் வேணால் நிறைய எண்ணெய் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக இன்னும் 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி கூட அப்படியே ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கிறேன். ஃபைனலாக இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சுண்டி வந்த பிறகு கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிட்டோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவலும் ரெடி ஆயிரும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு நல்லா ட்ரையாக தண்ணி ஒரு சொட்டு கூட இல்லாமல் நல்லா ட்ரையாக பார்த்திங்கன்னா வெந்து வந்துருச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலையும் கருவேப்பிலையும் சேர்த்தியாச்சு. சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டோம்னா சூப்பரான உருளைக்கிழங்கு வறுவல் ரெடிங்க. இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்ம தயிர் சாதத்துக்கு ஸ்கூலுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுக்கும்போது குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம விருப்பப்பட்டது என்ன வேணாலும் சைடிஷ் வச்சு சாப்பிட்டுக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 மெதுவடை, கொஞ்சம் மிக்சர், உருளைக்கிழங்கு தயிர் சாதம் பார்க்கவே சூப்பராக இருக்குது இல்லைங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு முறை தயிர் சாதத்தை இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.